இரண்டாம் பாகத்தில் நாம் பார்த்தது போல சிம்மாசனத்தை உதறிய மணிகண்டன் மன்னருக்கு ஒரு கட்டளையிட்டார். ஒரு புண்ணிய பூமியில் ஆலயம் அமைய வேண்டும் என்று. அந்த இடம்தான் நம்முடைய Sabarimalai. ஆனால் Sabarimalai கோயில் உருவான பின்னணி என்ன? ஏன் அந்த வனத்தில் பிரம்மச்சாரி ஐயப்பன் அமர்ந்திருக்கிறார்? இந்த கோவில் வெறும் வழிபாட்டு தலம் அல்ல, அது ஒரு தத்துவ பள்ளி. இந்த பாகத்தில் Sabarimalai உருவான வரலாற்றையும் யாத்திரைக்கு முன்பே ஏன் விரதம் முக்கியம் என்பதையும் காணலாம். Sabarimalai க்கான இடத்தை தேர்ந்தெடுத்தது ஐயப்பனே தான். இந்த இடம்தான் இராமாயண காலத்தில் வாழ்ந்த சபரி என்ற பெண் முனிவர் வாழ்ந்த புண்ணிய பூமி. ராமபிரானின் வருகைக்காக காத்திருந்து அவருக்கு முக்கியத்துவம் அளித்த, முக்தி அளித்த தலம் இது. இராமாயண காலத்தில் வாழ்ந்த ஒரு பழங்குடி பெண்மணிதான் சபரி. அவள் மாதங்க முனிவரின் சீடராவாள். தனது குரு முக்தி அடைந்த பின்னர் சபரி அங்கேயே தங்கி அவருடைய ஆசிரமத்தை பாதுகாத்து வந்தாள். அவரது ஒரே விருப்பம் தனது கண்களால் ராமபிரானை காண வேண்டும், அவருக்கு பழங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்பதே. வருடங்கள் கடந்தன, முதுமை அடைந்தாள். ஆனால் சபரியின் நம்பிக்கை சற்றும் குறையவில்லை. ராமனுக்காக கொண்டு வரும் ஒவ்வொரு பழத்தையும் அதன் சுவையை தெரிந்து கொள்ள அவளே முதலில் சுவைத்து பார்ப்பாள். புளியானால் புளிப்பென்றும் இனிக்காதிருந்தால் வேறு பழம் என்றும் குறைபாடில்லாத பழங்களை மட்டுமே ராமனுக்கு படைக்க வேண்டும் என்பதில் அவள் மிகுந்த அக்கறை கொண்டிருந்தாள். அவளது பக்தியின் வலிமை காரணமாக இறுதியாக சீதா பிராட்டியாரை தேடி வந்த ராமரும் லக்ஷ்மணரும் அந்த ஆசிரமத்துக்கு வருகை தந்தனர். பசி நீங்க வந்த ராமனிடம் சபரி தான் சுவைத்து பார்த்த மீதி பழங்களை சமர்ப்பித்தாள். லக்ஷ்மணரோ மீதியை படைக்கிறாளே என்று தயங்கினாலும் ராமரோ அன்பினால் கொடுக்கப்படும் எந்த பொருளும் மீதி அல்ல, அதுவே உன்னதமானது என்று கூறி அந்த பழங்களை மகிழ்வுடன் உண்டார். சபரியின் பக்திக்கும் நீண்டகால காத்திருப்புக்கும் ராமபிரான் அருள் பாலித்தார். அவளது ஆத்மா முக்தி அடைந்தது. இந்த கதை நமக்கு உணர்த்தும் தத்துவம், பக்தி என்பது எளிய செயல்களில் கூட தூய்மையை காண்பதுதான். இந்த நிகழ்வு நடந்த இடமே Sabarimalai என்று அழைக்கப்படுகிறது. இதன் மூலம் ஐயப்பன் தனது கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு ராமரின் ஆசீர்வாதத்தையும் சேர்த்து அருள்கிறார். தனது பக்தை சபரியின் பெயரை நிலைநாட்டவே மணிகண்டன் இந்த மலைக்கு Sabarimalai என்று பெயரிட்டார். மன்னர் ராஜசேகரர் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மற்றொரு மாபெரும் ஞானியான பரசுராமரின் உதவியுடன் Sabarimalai கோயிலை கட்டத் தொடங்கினார். கிபி 1260ஆம் ஆண்டு மகர ஜோதி தினத்தன்று தை 1ஆம் நாள் அந்த 18 படிகளின் மேல் தர்மசாஸ்தாவின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அந்த நாளில் தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி வந்து ஆசீர்வதித்தார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஐயப்பன் ஏன் திருமண பந்தத்தை கூட ஏற்காமல் பிரம்மச்சாரியாக வீற்றிருக்கிறார்?
இதன் மூலம் அவர் உலகிற்கு போதிக்கும் தத்துவம் மிக ஆழமானது. ஐயப்பனின் பிரம்மச்சரியம் உலக ஆசைகளிலிருந்து விலகி முழுமையான தன்னடக்கம், செல்ஃப் கண்ட்ரோல் மற்றும் தார்மீக விழிப்புணர்வு, தார்மிக் அவேர்னஸ் ஆகியவற்றின் சக்தியை நமக்கு உணர்த்துகிறது. அவர் தன்னை காண வரும் பக்தர்களும் இந்த 41 நாட்கள் விரதத்தில் தன்னடக்கம் என்ற உயர்ந்த நிலையை எட்ட வேண்டும் என்று விரும்புகிறார். ஐயப்பன் அருகிலேயே வீற்றிருக்கும் மாளிகைப்புறத்தம்மை கதை இதை மேலும் விளக்குகிறது. சபரிமலைக்கு யாத்திரை செல்லும் பக்தர்கள் ஐயப்பனின் நண்பனான வாவர் சுவாமியை வணங்குவதைப் போலவே ஐயப்பனின் சன்னதிக்கு அருகிலே அமர்ந்திருக்கும் மாளிகைப்புறத்தம்மனையும் தரிசிப்பது வழக்கம். ஐயப்பனின் நண்பரான வாவர் சுவாமியை பற்றிய வரலாற்று தொகுப்புகள் இந்த பாகம் முடிந்த பிறகும் அடுத்ததாக வரும் ஐயப்பன் வரலாறு பற்றிய தொடரில் குறிப்பிடப்படும். ஐயப்பனின் சன்னதிக்கு அருகிலே அமர்ந்திருக்கும் மாளிகைப்புறத்தம்மனையும் தரிசிப்பது வழக்கம். அவள் ஐயப்பன் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்தாள். புராணப்படி அவள் மகிஷியின் அழிவுக்கு பிறகு உருவான ஒரு சக்தி வடிவம். ஐயப்பன் அவளது விருப்பத்தை நிறைவேற்ற அவளை மணந்து கொள்வதாக உறுதியளித்தார். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை விதித்தார். எந்த ஆண்டு ஒரு கன்னிசாமியாவது முதல் முறை சபரிமலைக்கு வரும் பக்தன் வராமல் போனால் நான் உன்னை மணந்து கொள்கிறேன் என்று ஐயப்பன் வாக்கு கொடுத்திருந்தார். ஆனால் ஐயப்பனின் புகழும் மகத்துவமும் ஓங்கி வளர்ந்ததால் இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் சபரிமலைக்கு கன்னிசாமிகள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் கன்னிசாமிகள் வருகையை எண்ணி மாளிகைப்புறத்தம்மாள் தனது காத்திருப்பை தொடர்கிறாள். இருந்தாலும் ஐயப்பன் அவளுக்கு ஒரு மகத்தான கௌரவத்தை கொடுத்தார். அவளை தனது கருவறைக்கு அருகிலேயே அமரச் செய்து தனது பக்தர்களுக்கு அவள் மூலம் அருள் பாலிக்கும்படி செய்தார். இந்த கதை தியாகம் மற்றும் நிபந்தனையற்ற அன்பு என்ற இரண்டு முக்கிய தத்துவங்களை போதிக்கிறது. ஐயப்பன் பிரம்மச்சாரியாகவே இருக்கும் மகத்துவத்தைப் போலவே மாளிகைப்புறத்தம்மனின் காத்திருப்பும் நித்திய பக்தியும் மற்றும் தியாகத்தின் சின்னமாக கருதப்படுகிறது. கன்னிச்சாமிகள் வரும் வரை தான் அவளை மணப்பதில்லை என்று அவர் அளித்த வாக்குறுதி அவருடைய தன்னடக்கம், கர்மம் நிறைவேறும் வரை அவர் காத்திருக்கும் தத்துவத்தை விளக்குகிறது. Sabarimalai யாத்திரையின் மிக முக்கியமான படி அந்த 41 நாள் விரதம்தான். கருப்பு உடை தரித்தல், காலணிகளை தவிர்த்தல், தாடி வளர்த்தல், அசைவம் தவிர்த்தல் இவை அனைத்தும் வெறும் சடங்குகள் அல்ல. அவை மனிதனின் 5 புலன்களையும் கட்டுக்குள் வைக்க உதவும் ஆன்மீக அறிவியல். 41 நாட்கள் விரதம் இருப்பது பாகம் 2இல் மணிகண்டன் செய்த அதே தியாகம் மற்றும் துறவரத்தின் ஒரு பகுதியாகும். உடல் இன்பங்களிலிருந்து விலகி மனதை ஒரே சிந்தனையில் நிறுத்துவதன் மூலம் பக்தன் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்கின்றான். அப்போதுதான் மனம் தூய்மையாகி அடுத்த கட்டமான 18 படிகள் ஏறும் தகுதி கிடைக்கும். Sabarimalai என்பது ஒரு பக்தன் தன்னையே செதுக்கிக் கொள்ளும் ஒரு சிலை வடிப்பு கூடம். இந்த தத்துவ பாதையில் யாத்திரை தொடங்குவதற்கு முன்னரே நாம் நம்முடைய மனதை ஒருமுகப்படுத்த கற்றுக்கொள்கிறோம்.
அடுத்த பாகத்தில் Sabarimalai யாத்திரையின் உச்சக்கட்டம் குறித்து பார்க்க போகிறோம். அந்த உலக புகழ்பெற்ற 18 படிகளின் பின்னால் மறைந்திருக்கும் ஆழமான தத்துவத்தையும், இருமுடிக்கட்டின் தத்துவத்தையும், இறுதி இலக்கான தத்துவமசி என்பதன் மகத்துவத்தையும் விரிவாக காணலாம். இந்த அறிவு பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் Subscribe செய்து கொள்ளுங்கள். அடுத்த பாகத்தில் சந்திப்போம். உங்கள் பொன்னான நேரத்திற்கு நன்றி.